இயக்குனர் ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் ajith நடிப்பில் கடந்த இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு வெளியான படம் deena. இந்த படத்தில் அஜித்துக்கு முன்பு நடிக்க இருந்த ஹீரோ யார் என்கிற தகவல் தற்போது வெளியாகி உள்ளது. deena படத்தில் ajith கேங்ஸ்டராகவும் பாசமான அண்ணனாகவும் நடித்திருந்தார். இந்த திரைப்படம் வெளியாகி இருபத்து மூன்று வருடங்களை கடந்திருந்த நிலையில் அஜித்தின் ஐம்பத்து மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு மீண்டும் ரீ ரிலீஸாகியுள்ளது. ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ள இந்த படத்தில் முதலில் நடிக்க இருந்த ஹீரோ யார் என்ற தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. deena படம் அஜித்துக்கு மட்டுமின்றி இயக்குனர் ஏ ஆர் முருகதாசுக்கும் திருப்புமுனையாக அமைந்த படமாகும். அவருக்கு ஜோடியாக லைலா நடித்திருந்தார். இவர்களுடன் சுரேஷ் கோபி, திவ்யா, sreeman, சியாம் கணேஷ், ராஜேஷ், சீலா உள்ளிட்ட பலர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தனர். இந்த படத்தில் வத்திக்குச்சி பத்திக்காதுடா என்ற பாடலுக்கு பிரபல நடிகை நக்மா நடனமாடி இருந்தார். அதேபோல் yuvan Shankar Raja இசையில் இப்படத்தின் பாடல்கள் பெரும் வரவேற்பை பெற்றன. இந்நிலையில் தற்போது deena படத்தில் அஜித்துக்கு முன்பு ஹீரோவாக நடிக்க இருந்த நடிகர் பற்றிய தகவல் இருபத்து மூன்று வருடங்களுக்கு பிறகு வெளியாகியுள்ளது. இது குறித்து சமீபத்தில் பேட்டி ஒன்றில் பேசியிருந்த பிரபல நடிகர் பிரசாந்தின் தந்தை தியாகராஜன், deena படத்தில் முதலில் ஹீரோவாக நடிக்க இருந்தது தன்னுடைய மகன் தான் என கூறியுள்ளார். கதை பிரசந்திற்கு பிடித்திருந்த போதிலும் அப்போது அதிக படங்களில் நடித்து வந்ததால் இயக்குனரிடம் காத்திருக்கும் படி கூறினார். ஆனால் அதற்குள் ஏ ஆர் முருகதாஸ் அஜித்தை வைத்து deena படத்தை எடுத்து முடித்து விட்டதாக தெரிவித்ததாக பிரசாந்தின் தந்தை தெரிவித்துள்ளார். deena என்கிற கதாபாத்திரமாகவே ajith இப்படத்தில் வாழ்ந்து நடித்திருந்த நிலையில் இந்த படத்திற்கு பிரசாந்தை விட அஜித்தே மிகவும் பொருத்தமானவர் என நெட்டிசன்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.